திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். சில நேரங்கள்ல சில விஷயங்கள் வந்து அப்படியே ஒரு விக வியப்பை ஏற்படுத்தும், அப்படி திகைத்து போற அளவுக்கு இருக்கும். அது எம்பெருமானுடைய திருவருளால் நடந்திருந்தால் தான் அப்படி அத்தகைய ஒரு திகைப்பை நமக்கு ஏற்படுத்தும். இதுதான் உண்மை. ஆச்சரியப்பட்டு போவார்கள் எத்த அத்தனை பேரும், எவ்வளவு இப்படியா, எப்படி இப்படி நடந்தது என்கின்ற அந்த ஒரு திகைப்பை ஏற்படுத்துவதாக இருப்பது எம்பெருமானுடைய திருவருள் தான். ஆக எது திகைப்பை ஏற்படுத்தும் அப்படின்னா எம்பெருமான் திருவருள் தான் ஏற்படுத்தும். இங்கே திருநீறு அத்தகைய ஒரு திகைப்பை ஏற்படுத்தியதை இந்த பாடலிலே ஞானசம்பந்தர் வைத்து சொல்றார். யாருக்கு இப்படி ஒரு திகைப்பை ஏற்படுத்தியது? சமணர்களுக்கும் சாக்கியர்களுக்கும் ஏற்படுத்தியதுதான். அவர்களுடைய கண்களை திகைத்து நிற்கும்படியாக செய்ததா. ஏன்னா அவர்கள் மந்திரங்களோ தந்திரங்களோ இங்கே எந்த ஒரு வேலையையும் செய்ய முடியவில்லை. மனிதர்களால் தீர்க்க முடியாத பலவற்றை எம்பெருமானுடைய திருவருள் தான் தீர்த்து வைக்கும். அந்த திருவருளை திருநீற்றின் வழி நின்று நம்ம அங்க தீர்க்கின்ற தன்மையை உணர்கின்றோம். ஆக ஞானசம்பந்த பெருமான் இங்கே திருநீற்றினுடைய அருமையின் வழி இந்த வெப்பு நோயை நீக்கினார். இந்த வாதத்திலே வென்று நின்றார். அதை கண்டு நின்ற இந்த சமணர்களும் சாக்கியர்களும் கண் திகைத்து நின்றார்கள். இந்த பெருமையை நினைக்க நினைக்க அவர்களுக்கு வியப்பாக இருக்கிறது. இங்கே ஞானசம்பந்தருக்கும் மங்கையர்க்கரசியாருக்கும் அங்கே ஒரு இனிமை பயப்பதாக இருக்கின்றது. அதைத்தான் இந்த பாடலிலே பத்தாவது பாடலிலே வைத்து காட்டுகின்றார். குண்டிகை கையர்களோடு, குண்டிகை கையரா குண்டிகைன்னா ஒரு கையில எப்போதுமே ஒரு கமண்டல மாதிரி ஒன்றை தூக்கிட்டே போவாங்க சமணர்கள். அதைத்தான் அவர்கள் குண்டிகை கையர் அப்படின்னு சொல்றது அவர்களை. அவர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூடி நின்று அவர்களுடைய கண்ணை திகைப்பிப்பது நீரு. கண் ரெண்டாவது அடியில கண்டிகைப்பிப்பதுன்ற மாதிரி இருக்கும். அதை நம்ம எப்படி பிரிச்சு படிக்கிறோம்னா கண் திகைப்பிப்பது நீரு. அவர்களுடைய கண் அப்படியே திகைத்து நிற்கின்றதாம். கருத இனியது நீரு. மங்கையர்க்கரசியாருக்கும் அங்கே நெடுமாற பாண்டியனுக்கும் மந்திரியார் குலச்சிறையாருக்கும் அந்த நேரத்திலே இது நினைப்பதற்கே அவ்வளவு ஒரு இனிமை பயப்பதாக இருந்தது. இந்த திருநீற்றினுடைய பெருமை அங்கே அப்படி அவர்களுக்கு இனிமையை பயந்து நின்றது. எண் திசைப்பட்ட பொருளால் ஏத்தும் தகையது நீரு. ஆக எட்டு திசைகள்ல இருக்கின்ற மெய்யுணர்வு உடைந்தவர், மெய்யுணர்வு பெற்றவர்கள் அத்தனை பேருமே போற்றி புகழ்ந்து அவர்களுக்கு தக்கதாக, அவர்களை தக்கவர்களாக வைத்தது இந்த திருநீறு. அவர்கள் ஏத்துகின்ற வகையிலே இந்த திருநீரானது அங்கே அந்த செயல்பாடானது, திருநீற்றினுடைய செயல்பாடானது அந்த நேரத்திலே அவ்வளோ ஒரு வியப்பை தருவதாக அற்புதத்தை நிகழ்த்தி நின்ற தன்மையை இங்கே சொல்லுகின்றார். அப்ப அண்டத்தவர் அத்தனை பேரும் பணிந்து நின்று அந்த ஆலவாயான் திருநீற்றினை பெற்று நிற்க வேண்டும் என்ற குறிப்பினை இங்கு அழகாக காட்டுகின்றார். அண்டத்தவர் பணிந்து ஏத்தும் ஆலவாயான் திருநீறு. ஆக எல்லோரும் அண்டத்தில் இருக்கிறவங்க அவ்வளோ பேரும் வந்து பணிந்து வணங்குகின்ற திரு ஆலவாயானுடைய திருநீறு என்றும் எடுத்துக்கொள்ளலாம். அல்லது அண்டத்திலே இருக்கின்றவர் அத்தனை பேரும் ஏத்தி பணிந்து இங்கே பெறுவதாக இருப்பது இந்த ஆலவாயானுடைய திருநீராகும் என்ற வகையிலே இதனுடைய சிறப்பை நமக்கு இந்த பத்தாவது பாடலிலே ஞானசம்பந்த பெருமான் எடுத்து காட்டியிருக்கிறார். இந்த பத்து பாடல்களிலே முழுமையுமாக அந்த நோயானது நீங்கி அந்த வாதத்திலே வென்று ஞானசம்பந்த பெருமான் அங்கே நிறைவோடு நிற்கின்றார். நின்ற சீர் நெடுமாற பாண்டியனும் வெப்பு நோய் நீங்கி இவ்வளவு சிறப்போடு நிற்கின்ற அந்த தன்மையை இந்த பத்தாவது பாடலிலே நாம் கண்டு நிற்கின்றோம். இதுதான் உண்மை. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.